Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 27 ஜனவரி மாதம் 2025. நல்ல நேரம் நல்ல நேரம்ன்றாங்களே அப்படின்னு என்ன தெரியுங்களா? அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா டைமுமே நமக்கு நல்ல நேரம் தாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 7540 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 60,320 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 7555 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 15 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு 120 ரூபாய் குறைந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 8285 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 82,850 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 104 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,04,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 105 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 1 ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு 1000 ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே இன்றைய ஸ்பெஷல் பார்த்தோம்னா ரிங்குங்க. அந்த ரிங்கில் கணபதி, முதற்கண் கடவுள் விநாயகர். அந்த விநாயகர் ரிங்கு ரொம்ப அற்புதமான டிசைனில் கிளாஸி ஃபினிஷ் இருக்கும். அதே டைமில் மேட் ஃபினிஷும் ரெண்டும் கலந்து இந்த கேஸ்டிங்கில் வந்திருக்கும். வெயிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒன்லி 12 கிராம்ஸ் மட்டும்தான். நல்லா ஸ்டர்டியாக இருக்கும். இதனுடைய பார்வையெல்லாம் அற்புதமாக இருக்கும்.